அன்புள்ளங்களுக்கு வணக்கம். கன்னியா மாதம் என்று சொல்லப்படும் புரட்டாசி மாதம் முழுவதும் விரதம் இருந்து பெருமாளை வழிபட சகல சௌபாகியங்களும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. புரட்டாசி மாதத்தில்தான் சனி பகவான் அவதரித்தார் என்று சொல்லப்படுகிறது. புரட்டாசி சனிக்கிழமை விரதம் இருப்பது பெருமாளுக்கு மகிழ்ச்சியை தரும்னோ, அதே போல் கிரகதோஷம் உள்ளவர்கள் புரட்டாசி சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று வழிபட்டால் சனியின் பிடியிலிருந்து காப்பாற்றுவார்னு சொல்லப்படுது. இதற்கு புராணத்தில் ஒரு சிறு கதை உண்டுங்க. ஒரு முறை சனி பகவான் ஆஞ்சநேயரை பிடிக்க அவரிடம் அனுமதி கேட்டாராம். சனியின் தொல்லை தாங்காமல் ஆஞ்சநேயர் என் தலை மீது அமர்ந்து கொள் என்று சொன்னதுமே ஆஞ்சநேயர் தலையில் சனி பகவான் அமர்ந்தாராம். ஆஞ்சநேயர் இதுதான் சமயம்னு அங்கிருந்த பெரிய பாறாங்கல்லை தன் வாளினால் எடுத்து தன் தலைமீது அமர்ந்திருக்கும் சனியின் மீது வைத்தாராம். பாறாங்கல்லின் பாரம் தாங்காமல் மூச்சு வாங்கிய சனி தன்னை விடுவிக்கும்படி ஆஞ்சநேயரிடம் மன்றாடினாராம். ஆஞ்சநேயரும் இதை வாய்ப்பாக கருதி என்னையும் என்னை வணங்கும் பக்தர்களுக்கும் இனி எந்த தொந்தரவும் தரமாட்டேன்னு வாக்குறுதி கொடு என்று சொல்லவே ஆஞ்சநேயரின் கட்டளைக்கு அடிபணிந்தாராம் சனி. அன்றிலிருந்தே ஆஞ்சநேயரை வணங்கும் பக்தர்களை சனி பகவான் தொந்தரவு செய்வதில்லை என்று புராண கதைகளில் கூறப்பட்டுள்ளது. முக்கியமாக புரட்டாசி சனிக்கிழமைகளில் யாருக்கும் கடன் கொடுக்கவும் கூடாது, வாங்கவும் கூடாது. ஆனால் தர்மம் நிறைய செய்யலாம். காகத்திற்கு அன்று இலையில் எள்ளும் வெல்லமும் கலந்த அன்னம் வைத்தால் சனியின் தாக்கம் நீங்கும்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் சனிதோஷம் நீங்கணும்னா புரட்டாசி சனிக்கிழமையில் சிவாலயங்களுக்கு சென்று சனி பகவானை வழிபட்டால் சனிதோஷம் நீங்கும் என்றும், புரட்டாசியில் விரதம் இருப்பதினால் புண்ணிய பலன் அதிகம் தரும் என்பதும் ஐதீகமாக சொல்லப்படுது. புரட்டாசி சனிக்கிழமையில் விரதம் இருப்பதினால் வீட்டில் லட்சுமி கடாட்சம் பெருகும், திருமண தடைகள் இருந்தால் விலகும், ஏதாவது கிரக தோஷம் இருந்தால் அகலும். சனி தோஷத்தால் எந்த பாதிப்பும் இருக்காதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனுக்குடன் நான் அனுப்புகிற வீடியோ உங்களுக்கு வந்து சேருங்க. நன்றி, வணக்கம்.